மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருந்து திருப்பரங்குன்றம் நோக்கி இன்று அதிகாலை டவுன் பஸ் சென்றது. பசுமலை மூலக்கரை அருகே ரோட்டோரம் தாழ்வாக தொங்கிக் கொண்டிருந்த மின் வயர் மீது பஸ் மோதியது. மோதிய வேகத்தில் கரண்ட் சப்ளையுடன் மின்கம்பி பஸ்ஸின் உள்ளே வசமாக சிக்கிக் கொண்டது. உடனடியாக பயணிகள், டிரைவர் மற்றும் கண்டக்டர் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி ஓட்டம் பிடித்தனர். அதிகாலையில் பயணிகள் கூட்டம் அதிகம் இல்லாததால் தப்பிக்கும் நோக்குடன் மொண்டியடித்து செல்லும் நிலை ஏற்படவில்லை. அவ்வாறு இருந்திருந்தால் மின்சார வயரை மிதித்து பல பயணிகள் பலியாகி இருக்கக்கூடும். அதை பார்த்த ஹைகோர்ட் வக்கீல் முத்துக்குமார் பொதுமக்கள் உதவியுடன் போக்குவரத்தை தடை செய்தார். கலெக்டர் மற்றும் சென்னை மின்வாரிய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்தார். மின்வாரிய ஊழியர்கள் மின் இணைப்பை துண்டித்து பஸ்ஸை மீட்டனர். மின் வயர்களை அகற்றி சரி செய்தனர். இன்று பௌர்ணமி மற்றும் ஆவணி அவிட்டம் தினமாக இருந்ததால் திருப்பரங்குன்றத்திற்கு அதிக அளவில் வாகனங்கள் சென்று கொண்டிருந்தன. சரியான நேரத்தில் போக்குவரத்தை தடை செய்யாமல் இருந்திருந்தால் மின்சார வயர் கண்ணுக்கு தெரியாமல் வாகனங்களில் சிக்கி ஏராளமான உயிர் பலிகள் ஏற்பட்டிருக்கும். இது பற்றி வக்கீல் முத்துக்குமார் கூறுகையில், தகுந்த நேரத்தில் தடுப்புகளை ஏற்படுத்தி போக்குவரத்தை தடை செய்ததால் உயிர் பலி தடுக்கப்பட்டது. புதிதாக சாலை போடும்போது பழைய சாலையை தோண்டிவிட்டுதான் புதிய சாலை அமைக்க வேண்டும். ஆனால் பழைய சாலைகளின் மேலேயே புதியதாக கற்களை போட்டு இரண்டு அடி உயரத்திற்கு சாலைகளை அமைத்து விடுகின்றனர். ஆனால் அந்த உயரத்திற்கு ஏற்றவாறு பழைய மின்சார இணைப்பு வயர்களை ஏற்றி கட்டுவது இல்லை. ஆகவேதான் இவ்வாறு அடிக்கடி வாகனங்களில் மின்சார வயர் சிக்கி அறுந்து விழுகிறது. இந்த விபத்திற்கு நெடுஞ்சாலைத்துறை, மாநகராட்சி மற்றும் மின்வாரியம் பொறுப்பேற்க வேண்டும். இனிவரும் காலங்களிலாவது சாலைகளை முறையாக அமைக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.